புலி பசிச்சாலும் புல்ல திங்காது, மாடு பசிச்சாலும் மாமிசத்தை திங்காது. உலகத்துல இன்னைக்கு கோபம், வெறுப்பு, துன்பம், துரோகம் இதெல்லாமே வந்து மாமிசம் சாப்பிட்றவங்களுக்கு அதிகமா வருது அப்படின்னு பிரபல அறிஞர் ஜார்ஜ் பர்னாட் ஷா அவர் தான் இந்த விஷயத்த சொல்றாரு. இயேசுநாதர், மகாவீரர், மகாத்மா காந்தி, பத்ரிஜி, திருமூலர், ஆச்சாரியர்கள், இஸ்லாம் மதம், கிறிஸ்துவ மதம், இந்து மதம், ஜெயின் மதம், சமண மதம், பௌத்த மதம், இது எல்லாமே சைவ உணவைத்தான் வந்து வலியுறுத்துறாங்க. இந்த விலங்குகள், ஆடு, மாடு, கோழி இவை எல்லாத்துக்குமே வந்து கர்ம வினைகளால தான் வந்து அதுங்க ஆடா, மாடா, கோழியா, நாயா, கழுகா, காகமா, குருவியா இப்படி உருவெடுத்திருக்காங்க. அதுங்க எப்படி தான் உயிரை காப்பாத்திக்கிறதுக்கு பயந்து நடுங்கி ஒடுங்கி ஒளிஞ்சி ஓடுறத நீங்க பார்க்கலாம். உடல் ஆரோக்கியத்துக்கு saivam தானே. இப்போ டாக்டர்கிட்ட நீங்க போறீங்க, டாக்டர் எல்லாருமே சொல்ற விஷயம் saivam தானே, சைவத்தை எடுத்துக்கோங்க. முப்பது வயசை கடந்துட்டாலே சைவ உணவு ரொம்ப மஸ்ட்டு. ஒரு வயசான வீட்டில் அம்மா அப்பா இருப்பாங்க, இல்லை வயதான பெரியவர்கள் இருப்பாங்க, இல்லை பக்கத்து அக்கத்து வீட்டில் இருப்பாங்க, இல்லை அவங்களோட சொந்தக்காரர்களாக இருப்பாங்க. இவங்க எல்லாருக்கிட்டையும் ஒரு விஷயத்தை நீங்கள் இயல்பாக பார்க்கலாம். இறந்த பிறகு நம் மோட்சம் பெறுகின்ற அந்த வீட்டின் திறவுகோலே இந்த saivam தான். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம சைவ உணவு, அதனால கிடைக்கக்கூடிய நன்மைகள், இதை பத்தி பார்க்க இருக்கிறோம். இதுக்கு முன்னாடி தியானம் என்றால் என்ன, தியானத்தினால் கிடைக்கும் பயன்கள், இதை பத்தி பார்த்தோம் இல்லைங்களா? இன்னைக்கு சைவ உணவு பத்தி நாம பார்க்க போறோம். இயற்கையில இந்த மனித உடல் எப்படி படைக்கப்பட்டிருக்குன்னா சைவ உணவுக்கு ஏற்ற மாதிரியே தான் டிசைன் பண்ணப்பட்டிருக்கு. நம்ம உடல் படைக்கப்படும் போதே இந்த உடல் சைவத்துக்குத்தான் அப்படின்னு படைக்கப்பட்டிருக்கு. சைவ உணவே அமிர்தம் அப்படின்னு சொல்றாங்க. ஏன் அப்படி சொல்றாங்கன்னா, உயிரில்லாத மாமிசத்துல இருக்கிற போஷாக்கை விட சைவ உணவுல அதிக போஷாக்கு இருக்குதுன்னு சொல்றாங்க. புரோட்டீனோட மூலம் எதுன்னா saivam தானா. இப்போ நம்ம புரோட்டீன் தேவைப்படுது, இந்த ஜிம்முக்கு போகிறவங்கெல்லாம் நிறைய பேர் சொல்லுவாங்க புரோட்டீன் உணவை அதிகமாக எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி. இந்த புரோட்டீன் அதிகமாக எதில் கிடைக்குதுன்னு பார்த்தா சைவத்தில் தான் கிடைக்குது. அதனால தான் புரோட்டீனோட மூல சக்தி எதுன்னா saivam. இந்த சைவ உணவில் இருக்கிற புரோட்டீன் ரொம்ப தூய்மையானதுன்னும் உண்மையானதுன்னு சொல்கிறாங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாமிசம் சாப்பிட்ற விலங்குகளை பார்த்தீங்கன்னா கோர பற்கள் இருக்கும், கூர்மையான நகங்கள் இருக்கும். புலி பசிச்சாலும் புல்லை திங்காது, மாடு பசிச்சாலும் மாமிசத்தை திங்காது. இது இது ஒரு பழைய பழமொழி சொல்லுவாங்க, நீங்கள் கூட கேட்டிருப்பீங்க. உலகத்தில் இன்னைக்கு கோபம், வெறுப்பு, துன்பம், துரோகம் இதெல்லாமே வந்து மாமிசம் சாப்பிட்றவங்களுக்கு அதிகமாக வருது அப்படின்னு ஒரு ஆய்வு சொல்லுது. இந்த saivam சாப்பிட்றவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இயற்கையாகவே நோயை தடுக்கிற சக்தி அதிகமாக இருக்கும். அவங்களுக்கு வந்து இந்த கோவத்தை கட்டுப்படுத்துகிற சக்தி அதிகமாக இருக்கும் இந்த saivam சாப்பிட்றவங்களுக்கு. அதனால தான் வந்து நிறைய அறிஞர்கள், பெருமக்கள் எல்லாரும் என்ன சொல்கிறாங்கன்னா சைவத்தை வலியுறுத்துகிறாங்க. இந்த மாமிசம் சாப்பிட்றதுனால என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, அதிக கோபம், அதிக வெறுப்பு, சண்டை போடுற அந்த ஒரு எண்ணம், துரோகம் பண்ணுற அந்த எண்ணம், இதுக்கெல்லாம் மூல காரணமாக இருக்கிறது எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த அசைவம் சாப்பிட்றதுனால தான். அதாவது ம மாமிசத்தை சாப்பிட்றதுனால தான் அப்படின்னு ஒரு ஆய்வு சொல்லுதுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த நல்லது கெட்டது எதுன்றது பகுத்தறிகிற அந்த அறிவை தடுக்கப்படுது. இந்த கெட்ட விஷயங்களை செய்யறதுக்கு நம்ம மனசில் தூண்டுகோலாக இருக்கிறது எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த அசைவம் சாப்பிட்றதுனால தான். இது நல்லா கவனிக்கணும் நீங்கள். சில பேருக்கு வந்து கெட்ட எண்ணங்கள், அதிகமாக கோபம், இதெல்லாம் ஏன் வருதுன்னா இதுதான் இந்த அசைவம் சாப்பிட்றதுனால தான் வருதுன்னு ஒரு ஆய்வு சொல்லுது. இந்த மாமிச உணவு கொடூரமான செயல்கள் செய்யறதுக்கும் அதிக கோபத்தை வரவழைக்கிறதுக்கும் தான் மூல காரணமாக எது இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த ச அசைவ உணவு தான் இருக்குது. இது வந்து யார் சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரபல அறிஞர் ஜார்ஜ் பெர்னாட் ஷா அவர் தான் இந்த விஷயத்த சொல்கிறாரு. அவர் சொல்கிறாருன்னா ஒரு விஷயம் ஆராயாமல் சொல்ல மாட்டார். அதை பற்றி ரிசர்ச் பண்ணி பல பேர்கிட்ட விவாதத்துக்கு உட்படுத்தி அதுக்கப்புறம் தான் இதை வந்து அவர் தெளிவுபடுத்துகிறார் நமக்கு. ஸோ அதைத்தான் வந்து எல்லாருமே சொல்கிறாங்க. ஏன் சைவ உணவை எடுத்துக்கணுங்கிறதுக்கு இது ஒரு காரணம். அதாவது பிராணிகளை நேசிக்காதவன் தாய் தந்தைகளை நேசிக்க மாட்டான் அப்படின்னு சில அறிஞர் பெருமக்கள் சொல்கிறாங்க. பிராணிகளையே நேசிக்காதவன் எப்படி தாய் தந்தையை வந்து அவன் அன்பா பார்த்துக்குவான் அப்படின்னு சொல்கிறாங்க. இது உண்மையும் கூட தான். இப்போ இந்த அசைவ உணவை சாப்பிட்றதுக்கு முன்னாடி எல்லாரும் ஒரு விஷயத்தை வந்து நல்லா யோசிக்கணும்னு நான் நினைக்கிறேன். என்ன விஷயம்னா, இந்த விலங்குகள், உயிரினங்கள் இதையெல்லாம் வந்து பலி கொடுக்கறதுக்கு முன்னாடி, அதாவது இந்த கசாப்பு கடையில் வெட்டுறதுக்கு முன்னாடியோ அல்லது அது எங்கே தயாரிக்கப்படுதோ அந்த இடத்துக்கு நீங்கள் போய் ஒரு முறை நேரில் அதை பார்த்தீங்கன்னா நீங்கள் அசைவம் சாப்பிட்றத விட்டுருவீங்க. ஏன்னா அதுகளை நம்ம துன்புறுத்தி அதை அழிக்கும்போது அதுங்க படுற வேதனையும் அதுகள் இடுகின்ற ஓலமும் ஒரு முறை நீங்கள் நேரில் கண்டால் சத்தியமாக அசைவம் சாப்பிடுவதை விட்டுவிடுவீர்கள் கண்டிப்பா. ஏன்னா இந்த பயம், சாவு பயம்ங்கிறது மனிதர்களுக்கு மட்டும் கிடையாது, அனைத்து உயிரினங்களுக்கும் உள்ளது. இன்னைக்கு நம்ம ரோட்ல போறோம், ஒரு நாய் அல்லது ஒரு ஆடு இல்லை ஒரு கோழி ஏதோ ஒன்று வண்டியில் அடிபட்டுருச்சுனாலோ இல்லை வண்டியில் வேகமாக போகும்போது குறுக்க வரும்போதோ அதுகளை நீங்கள் கவனிச்சிங்கன்னா தெரியும், அதுங்க எப்படி தான் உயிரை காப்பாற்றிக்கிறதுக்கு பயந்து நடுங்கி ஒடுங்கி ஒளிஞ்சி ஓடுறத நீங்கள் பார்க்கலாம். ஒன்றுமே இல்லைங்க, ஒரு ஒரு காக்கா இருக்குது, ஒரு குருவி இருக்குது, மரத்தில் உக்காந்துருக்கு. நம்ம சும்மா அப்படி ஷூ ஐ அப்படின்னு சொல்லி மிரட்டும் போது அதுங்க எப்படி பயந்து ஓடுதுன்றதை நீங்கள் நேரில் பார்க்கலாம். நான் சொல்கிறது உண்மைதானே? ஸோ நீங்கள் அந்த விலங்குகளை, உயிரினங்களை துன்புறுத்தப்படுகிறதுன்னு நான் சொல்கிறது வந்து அந்த உணவுக்கு தயார்படுத்துறது, அதுதான் அந்த வெட்டுறாங்க இல்லைங்களா, அந்த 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 இடத்த நீங்கள் வந்து ஒரு வாட்டி நேரில் நீங்கள் பார்க்கணும். பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் அசைவம் சாப்பிடுவதை நீங்கள் விட்டு விடுவீர்கள். அப்போது எப்படி தான் சாப்பிட்றது அப்படின்னா, துன்புறுத்தாம, ஒரு உயிரை துன்புறுத்தாம நீங்கள் பசியாறணும். அதுக்குத்தான் இந்த சைவ உணவு. இப்போ நீங்கள் ஒரு செடியை வெட்டுறீங்கன்னா அதுக்கு வலிக்காது, ஒரு ஒரு காய்கறிகளை வெட்டுறீங்கன்னா அதுக்கு வலிக்காது. இதெல்லாம் வெட்டினாலும் மீண்டும் வளர்ந்து விடுகிறது, இதெல்லாம் மீண்டும் வளர்ந்துரும். ஆனால் ஆடு மாடு இந்த கோழிகளை வெட்டினீங்கன்னா அது வளராது, அதுங்களுக்கு ரத்தம் வரும், வலிக்கும், அதுக்கு துடி துடிக்கிறத நீங்கள் பார்க்கலாம். இதனால தான் வந்து சைவ உணவு எடுத்துக்கணும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஒரு உயிரை வதைத்து அதை நாம் உண்பதை விட அனைத்து உயிர்களையும் நேசிக்க வேண்டும் அப்படின்னு அறிஞர் பெருமக்கள் சொல்கிறாங்க. இன்னொரு விஷயம், இந்த விலங்குகள் ஆடு மாடு கோழி இவை எல்லாத்துக்குமே வந்து கர்ம வினைகளால தான் வந்து அதுங்க ஆடா மாடா கோழியா நாயா கழுகா காகமா குருவியா இப்படி உருவெடுத்திருக்காங்க. இவங்கெல்லாம் ஒரு முன்னொரு காலத்துல, அதாவது முன் ஜென்மத்துல மனிதர்களா இருந்தவர்கள் தான். அப்படி பார்த்தா நாம மனிதர்களையே வெட்டி சாப்பிட்றதுக்கு சமம்னு தான் இந்த பெரிய ஆன்மீகத்தை சார்ந்தவர்கள், இன்னும் சொல்லப்போனால் இந்த ஜோதிடம், இந்த ஆஸ்ட்ராலஜி, அந்த மாதிரி விஷயங்கள், இந்த கர்ம வினைகளை நம்புறவங்க அவங்க எல்லாருமே அதுதான் சொல்கிறாங்க. இப்போ இந்த ஜென்மத்தில் நம்ம ஒரு விஷயம் பாவம் பண்ணுறோம், இது பண்ணுறோம், இல்லை தப்பு பண்ணுறோம் அப்படின்னா அடுத்த ஜென்மத்தில் இதுக்கு டபுள் மடங்காக கஷ்டப்படுறதுக்கு ஒரு பிறப்பு கொடுப்பாங்க கடவுள் அப்படின்னு சொல்கிறாங்க. அது உண்மைதானே? கடவுளை நீங்கள் கும்பிடுகிறீர்கள், கடவுளை நம்புகிறீர்கள்னா அப்போ இதுவும் உண்மைதானே. இப்போ ச ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போடுறாங்க, முருகருக்கு வேல் குத்துறாங்க, ஆடி மாதமானா அம்மனுக்கு கூழ் ஊத்துறாங்க. அந்த விஷயங்கள்லாம் கடவுள் நம்பிக்கை இருக்கிறதுனால தானே. இப்போ கடவுள் நம்பிக்கை இருக்குன்னா அப்போ இதுவும் உண்மைதானே. ஸோ இதை நீங்கள் ஆழ்ந்து சிந்தித்து பார்க்க வேண்டும் நண்பர்களே. இதை நான் ஏன் அப்படி சொல்கிறேன்னா, இது நான் மட்டும் வலியுறுத்தலை, எனக்கு முன்னாடி பல பெரியோர்கள், அறிஞர் பெருமக்கள், படித்தவர்கள், படிக்காத ஞானிகள், இவங்க எல்லாருமே அறிவுறுத்துறது சைவ உணவு தான். ஸோ நீங்கள் இதை ஆழ்ந்து சிந்திச்சு பார்க்கணும். இயேசுநாதர், மகாவீரர், மகாத்மா காந்தி, பத்ரிஜி, திருமூலர், ஆச்சாரியர்கள், இவங்க எல்லாருமே இந்த சைவ உணவை தான் வந்து வலியுறுத்துறாங்க. இவர்கள் எல்லாமே பெரிய அறிஞர்கள் தான், ஞானிகள், முக்தி பெற்றவர்கள் இல்லைங்களா? இவங்க எல்லாருமே சைவ உணவை தான் வந்து வலியுறுத்துறாங்க. இதையும் நீங்க சிந்திச்சு பார்க்கணும் அப்படின்னு நான் தாழ்மையோட கேட்டுக்கிறேன். ஏன்னா அனைத்து மதங்களும், இஸ்லாம் மதம், கிறிஸ்துவ மதம், இந்து மதம், ஜெயின் மதம், சமண மதம், பௌத்த மதம், இது எல்லாமே வந்து மிகவும் ஒரு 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 சமமான நிலையில் வலியுறுத்தக்கூடிய விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சைவ உணவைத்தான் வந்து வலியுறுத்துறாங்க. இது வந்து நீங்க எந்த ஒரு மத நூல்கள் எடுத்தும் பார்க்கலாம். இதை நீ படிச்சு பார்த்தியா, உனக்கு தெரியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா படிச்சு பார்த்ததுனால தான் நான் வந்து சொல்றேன். ஏன் அப்படின்னு நீங்க கேட்கலாம். இது உடல் ஆரோக்கியத்துக்கும் நல்லதும் கூட. நல்லதும் கூடனா அதுதானே உண்மை. உடல் ஆரோக்கியத்துக்கு saivam தானே. இப்போ டாக்டர்கிட்ட நீங்க போறீங்க, டாக்டர் எல்லாருமே சொல்ற விஷயம் saivam தானே, சைவத்தை எடுத்துக்கோங்க. அதாவது ஒரு முப்பது வயசை கடந்துட்டாலே சைவ உணவு ரொம்ப மஸ்ட்டு. இது இது வந்து இயற்கையாக நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். நீங்கள் ஒரு வயசான வீட்டில் அம்மா அப்பா இருப்பாங்க, இல்லை வயதான பெரியோர்கள் இருப்பாங்க, இல்லை பக்கத்து அக்கத்து வீட்டில் இருப்பாங்க, இல்லை அவங்களோட சொந்தக்காரர்களாக இருப்பாங்க. இவங்க எல்லாருக்கிட்டையும் ஒரு விஷயத்தை நீங்கள் இயல்பாக பார்க்கலாம், சைவ உணவு அதிகமாக எடுத்துக்குவாங்க. ஏன் அப்படி எடுத்துக்கிறாங்கன்னா, காலம் கடந்து தெரிந்திருக்கலாம், அல்லது அவங்கள உடல் அதுக்கு சப்போர்ட் பண்ணாமல் இருந்திருக்கலாம். அது அதுதான் உண்மை. சப்போர்ட் பண்ணாது. முப்பது வயசை கடந்துட்டாலே சப்போர்ட் பண்ணாது. இல்லை அறுபது வயசுல கூட சாப்பிட்றாங்களே, அறுபது வயசுல கூட சாப்பிட்லாம், ஆனால் சாப்பிடக்கூடாது. அதாவது நீங்கள் வந்து உயிர்களை நேசிக்கணும் அப்படின்றது தானே.
அறுபது வயசுல இப்போ நீங்கள் சாப்பிட்டா உங்களை யாரும் தடுக்கவும் போகிறதில்ல. சாப்பிட்டுட்டு அவஸ்தையும் நீங்கள் தான் பட போறீங்க இல்லைங்களா? சரியாக செமிக்காது, ஜீரண சக்தி கோளாறு அதிகமாக ஏற்படும். நிறைய விஷயங்கள் இருக்குல்ல, உங்களுக்கு புரியுது தானே நான் சொல்கிறது? இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. இதெல்லாம் ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்கள் பகுத்து ஆராயணும்னா கண்டிப்பாக நீங்கள் சைவ உணவு உட்கொண்டால் தான் முடியும். அதாவது இறந்த பிறகு நம் மோட்சம் பெறுகின்ற அந்த வீட்டின் திறவுகோலே இந்த saivam தான். யார் ஒருவர் சைவ உணவையே உட்கொண்டு வாழ்க்கையில் அதையே கடைபிடிக்கிறார்களோ அவர்களுக்கு மோட்ச கதவு திறந்தே இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க அறிஞர் பெருமக்கள். அனைவருமே குடும்பத்தோடைய மகிழ்ந்து வாழுங்கள், பிற உயிர்களையும் வாழ விடுங்கள். இதுதான் இந்த காணொலியோட மூல கருத்து. இது வரைக்கும் நம்ம சைவ உணவுனால கிடைக்கக்கூடிய நன்மைகளையும் அதனால் ஏற்படக்கூடிய விளைவுகளையும் நாம் பார்த்தோம். இதே போல மற்றும் ஒரு தகவலுடன் உங்களை மீண்டும் ஒரு வீடியோவில் நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடத்திலிருந்து விடைபெறுவது திருமால்.